காகம் என்றால் கருப்பாகத்தானே இருக்கும். ஆனால் ஹவுராவில் அரிய வகை வெள்ளைக்காகம் ஒன்றை அங்குள்ள மக்கள் பார்த்துள்ளனர். இந்த வெள்ளைக்காகத்தை பத்திரமாக மீட்கும் போது பானிபூர் பஜார் பகுதியுள்ள மக்கள் மட்டுமல்லாமல் அதனைச் சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் ஒன்று கூடி வந்துள்ளனர். முதலில் வெள்ளைக்காகம் இருப்பது மக்களுக்கு எப்படி தெரிய வந்தது? பானிபூர் பஜாரை ஒட்டிய குளக்கரையில் இந்த வெள்ளைக்காகத்தை சுற்றி நின்று கருப்பு காகங்கள் கரைந்துள்ளன. இதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக அங்கு சென்றுள்ளனர். ஓட்டுநராக பணியாற்றி வரும் பாபுசோனா முதலில் இந்த வெள்ளைக்காகத்தை பார்த்தபோது புறா என்றே நினைத்துள்ளார். அதன் பிறகு அருகில் சென்று பார்த்தபோதுதான் காகம் என்பதை கண்டுபிடித்துள்ளார். அங்கிருந்த மற்ற காகங்கள் போலவே இதுவும் அதே போன்ற ஓசையுடன் கரைந்துள்ளது. ஆனாலும் நாம் வழக்கமாக பார்க்கும் கருப்பு காகம் போல் இது இல்லையே என்ற சந்தேகம் அவருக்கு இருந்துள்ளது. பின்னர் அந்த வெள்ளை காகத்தை மீட்டு தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு வந்துள்ளார் பாபுசோனா. அதற்கு கொஞ்சம் அரிசியை சாப்பிடுவதற்கு கொடுத்துள்ளார். வெள்ளை காகமும் அதை சாப்பிட்டுள்ளது. அதன் பிறகு வேக வைத்த அரிசி உணவையும் இந்த காகம் உண்டுள்ளது. தாகம் தீர்க்க தண்ணீரும் வழங்கியுள்ளார். அதோடு நிற்காமல் அவரே கூண்டு போல் ஒன்றை செய்து அதில் வெள்ளை காகத்தை அடைத்துள்ளார். பின்னர் தன்னிடம் இருக்கும் அரிய வகை வெள்ளைக்காகம் குறித்த தகவலை வனத்துறைக்கு தெரிவித்துள்ளார். காகங்களின் வழக்கமான இனப்பெருக்க சுழற்சியின் போது முப்பதாயிரம் பறவைகளில் ஒன்றுக்கு மட்டும் நிறம் மங்கி வெளிறிய தோற்றம் உருவாகும் என பறவையியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த வகை காகங்களுக்கு அதன் தோல், முடி, கண்கள் அனைத்தும் வெள்ளை நிறத்தில் இருக்கும். மெலனின் நிறமியின் குறைபாடு காரணமாக வழக்கமாக இது இஞ்சிவப்பு சாயலில்தான் இருக்கும். இதுபோன்ற வெளிரிய நிறம் கொண்ட காகங்களின் கால்கள் இஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். மேலும் இந்த வகை காகங்கள் நீண்ட நாள் உயிர் வாழாது. இதுபோன்ற மங்கலான நிறம் கொண்ட வெள்ளை காகங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு தங்கள் மரபணுக்களை கடத்துவதற்கு தேவையான நாட்கள் வரை உயிர் வாழ்வதில்லை என்பது கொஞ்சம் சோகமான விஷயமே. இதன் பார்வை திறனும் மங்கலாகவே இருக்கும். நாம் சாதாரணமாக பார்க்கும் கருப்பு காகங்கள் இந்த வெள்ளை காகங்களை தங்கள் அருகிலேயே சேர்த்துக்கொள்ளாது. கூடுமானவரை அதை விரட்டியடிக்கவே பார்க்கும். பார்ப்பதற்கு அப்படியே காகம் போல் இருப்பதாலும் இதன் கரையும் சத்தும் ஒரே போல் இருந்தாலும் இந்த வெள்ளை காகத்திடம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதை கருப்பு காகம் கண்டுபிடித்துவிடும். இதன் காரணமாக காகங்கள் இதை தங்கள் கூட்டத்தோடு சேர்த்துக்கொள்வதே இல்லை. இதனால் எளிதாக வேட்டையாடப்படுகின்றன அல்லது பிற விலங்குகளால் கொல்லப்படுகிறது.